வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரகம் மித்ரன் சொல்லும். இன்று ஒரு ஜோதிட தகவலை நாம பார்க்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது 11ஆம் இடத்துலேருந்து திசை நடத்தக்கூடிய எல்லா கிரகங்களும் எல்லா வேலையிலுமே வந்து லாபத்தை கொடுத்துருமா, சந்தோஷத்தை கொடுத்துருமா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இந்த 11ஆம் இடத்தை பற்றி நிறைய பதிவுகள்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் பெரும்பாலான பதிவுகளை நம்ம என்ன சொல்லியிருப்போம்னாக்கா, இந்த 11ஆம் இடத்துலேருந்து திசை நடத்தக்கூடிய கிரகம் அது இயற்கை சுபராக இருந்தாலும் சரி அல்லது இயற்கை அசுபராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து நன்மையான பலன்களை செய்வாங்க, பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். இது வந்து மூல நூல்கள்லையும் சொல்லப்பட்ட ஒரு கருத்து தான். நம்ம முன்னோர்கள் வந்து இதை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சதவீத பேருக்கு, ஒரு 30-40% பேருக்கு இது நடக்கிறது இல்லை. அதுக்கும் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தெளிவான ஒரு விதி விலக்குகளையும் அவங்க சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இந்த 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரம், அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம், அதாவது கெயின்ஸ் இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் மன மகிழ்ச்சி, நாம் நினைச்சதெல்லாம் ஈடேறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 11ஆம் இடத்துல தான் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த வியாதியிலேருந்து விடுதலை கிடைக்கிறது, வியாதி குணமாகிறதும் இந்த 11ஆம் இடத்துல தான் இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 60-70% பேருக்கு அந்த 11ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரக தசை நடத்துது அப்படின்னாக்கா மேக்சிமம் அவங்க வந்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையான நிலை, அதாவது ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் கூட அந்த 11ஆம் இடத்துல இருக்க இருந்து நடத்தக்கூடிய கிரக திசையில் அவங்க ஒரு முன்னேற்றத்தை காண்றதை நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு சிலர் மட்டும் அதில் வீழ்ச்சி காண்றாங்க. அந்த 11ஆம் இடத்துல இருந்து நடத்தக்கூடிய கிரகத்தோட திசையில அவங்க வீழ்ச்சி காண்றதை நம்ம பார்க்க முடியுது. அது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, மெயினாக நாம் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் திசையை நடத்துதுன்னா அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நல்லதையோ அல்லது கெட்டதையோ செய்யும் அப்படிங்கிறதுக்கு அந்த 11ஆம் இடத்த அதிபதி நிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த நன்மையான பலனோ தீமையான பலனோ அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுகிறது. இப்போ அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா ஒரு 2 உதாரண ஜாதகம் கொடுக்குறவங்களுக்கு, இந்த ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துலேருந்து 2 கிரகங்கள் வந்து திசை நடத்துது. அந்த திசைகளை வந்து அவங்க வீழ்ச்சியை காண்றாங்க, கஷ்டத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்தோட ப்ளஸ். இப்போ இந்த ஜாதகத்தை, முதல் ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகி பார்த்தீங்கன்னாக்கா துலா லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. லக்னத்திலே சூரியனும் புதனும் இருக்காங்க. 2ஆம் இடத்துல சுக்கிரன் சனி இருக்கிறாங்க. 6ஆம் இடத்துல குரு ராகு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சந்திரன் மாந்தி, 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது. இப்போ இவங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துலேருந்து சந்திர தசை நடக்குது. இந்த சந்திரன் பாருங்க 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார். அப்போ மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது என்ன தோணும்? அதாவது தசம கேந்திராதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, அவர் 11லேருந்து திசையை நடத்துகிறாரு. அப்போ வந்து இந்த திசை வந்து அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல பொருளாதார மேன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு எடுத்த உடனே கணிக்க தோணும்.
ஆனால் இந்த ஜாதகி பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் இன்னும் அவங்களுக்கு திருமணமாகலை. மேலும் பார்த்தீங்கன்னா இவங்க மன உளைச்சல், மனம் சார்ந்த பிரச்சனைகள் சிக்கி தவிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கஷ்டப்படுறாங்க. உடல் உபாதைகளும் இவங்களுக்கு இருக்கு. அப்போ ஏன் இந்த சந்திரன் வந்து 10ஆம் இடத்ததிபதியாக இருந்து லாபத்திலிருந்து ஏன் இவர் வந்து நல்லது செய்ய முடியல அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சந்திரன், அதாவது 11 இருக்கக்கூடிய சந்திரனுக்கு வீடு கொடுத்த 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க, அவர் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கிறாரு, நீசம் பெற்று இருக்கிறார். அங்கே வந்து கொஞ்சம் பலகீனமாக இருக்கிறார். மேலும் இந்த சந்திரனுக்கு சனியோட 10ஆம் பார்வையும் கிடைக்குது. அப்போ இந்த சந்திரனும் வீக் ஆகிறாரு. அந்த 11ஆம் இடத்துக்கு சனி பார்வையும் இருக்கிறதுனால அந்த 11ஆம் இடமும் கொஞ்சம் வீக் ஆகுது. 11ஆம் இடத்த அதிபதியும் லக்னத்துல இருந்து நீசம் பெற்றிருக்கிறாரு. அப்போ இந்த 11ஆம் இடம் வந்து கொஞ்சம் வலு குன்றி இருக்குது. 11ஆம் இடம், 11ஆம் இடத்த அதிபதி பலம் குன்றி இருக்கிறதுனால இந்த சந்திர திசையில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணமும் கை கூடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மன ரீதியான நிறைய பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகள், இன்னும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து சந்திர தசை முடியல. அடுத்து ரெண்டாவது உதாரண ஜாதகத்தை பார்க்க, இந்த ஜாதகர் வந்து ஒரு ஆண். இவர் வந்து மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. லக்னத்திலேயே வந்து மாந்தி இருக்கிறாங்க. 5ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறாரு, 7ஆம் இடத்துல சந்திரன், 8ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன், 11ஆம் இடத்துல செவ்வாய் ராகு. இப்போ இந்த ஜாதகர் வந்து செவ்வாய் திசையை கடந்து ராகு திசையில பயணம் செஞ்சுட்டு இருக்கிறார். இந்த ஜாதகத்தை நம்ம பார்த்த உடனே என்ன சொன்னோம்னாக்கா, இந்த சந்திர திசையில நீங்க சந்திரன்ற செவ்வாய் திசையில நீங்க ரொம்ப கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. லாபாதிபதி தான் லாபத்திலேருந்து திசை நடத்துறாரு, ஆட்சி பெற்று நடந்திருக்கிறாரு, ஆனாலும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எல்லாம் நினைச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு வந்து இது கெடுபலனை தான் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வீழ்ச்சியை தான் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி நாம சொன்னோம். அவர் அந்த ஜாதகரும் என்ன சொன்னார்னாக்கா, அவர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு லட்சக்கணக்கில் சம்பாதனை பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த செவ்வாய் திசை வந்த பிறகு என்ன பண்ணியிருக்கிறாரு, நான் சுயமாக தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை குவிட் பண்ணிட்டு இவர் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண வந்திருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ண வந்து அந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய கடனை தான் வாங்கியிருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து குடிப்பழக்கம் ஏற்பட்டு நிறைய வந்து லாஸ் பண்ணியிருக்கார், நிறைய இழந்திருக்கிறார், நிறைய கஷ்டப்பட்டிருக்கார். அது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 11ல இருக்கிற கிரகம், அது 11ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறாரே, ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த இடத்துல பாருங்க ராகு சேர்ந்திருக்கிறார். எந்த ஒரு பாவத்திலையும் அந்த பாவாதிபதி ராகு கூட சேரும்போது அது கொஞ்சம் வீக்கடையும். 12ஆம் இடத்ததிபதியும் அங்கேயே இருக்காரு, 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு.
இந்த ராகுவோ செவ்வாயோ தனிச்சிருந்தா அது கதையே வேற. இவங்க ரெண்டு பேரும் சேர்க்கப்பட்டு இருக்கிறதுனால இந்த 11ஆம் இடமும் 11ஆம் இடத்ததிபதியும் முழுக்க முழுக்க ராகுவோட கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அப்போ இந்த செவ்வாய் தசை இவங்களுக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கோம், ஒரு வீழ்ச்சியை தான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணித்து சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ராகு தசை நடந்துட்டு இருக்கு. ராகு தசையில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு சொன்னோம். அப்போது ஒரு ஜாதகத்தில் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அதிகப்படியாக நன்மை தான் செய்யும் அப்படின்னாலும் இந்த மாதிரி சில ஜாதகங்களில் அந்த 11ஆம் இடமும் 11ஆம் இடத்ததிபதியும் கெடும்போது அந்த 11லேருந்து நடத்தக்கூடிய கிரகத்தின் திசை அவங்களுக்கு வந்து பெருத்த வளர்ச்சி கொடுக்காம வீழ்ச்சியை கொடுத்துறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு 11ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரக தசை நடத்துதுன்னா உடனே வந்து நம்ம சந்தோஷமா இவங்களுக்கு நன்மையை தான் செய்ய போகுது, இவங்க மேல் மேலும் வந்து நல்லா டெவலப் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கண்ணை மூடிட்டு பலன் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களையும் நாம் வந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்து அந்த பலனை வந்து நம்ம எடுத்து சொல்லணும். ஒருவேளை அவங்க ஆரம்பத்திலே வர்றாங்கன்னா நாம் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும். இந்த மாதிரி இருக்குது, இங்கே பார்க்கும்போது இது மாதிரி சொல்லுவாங்க, நீங்கள் நிறைய வந்து ஏன்னா இப்போ எல்லாமே யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு இப்படி எல்லாத்துலையும் நிறைய பார்க்குறாங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு போயிடாதீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது, அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அவங்களுக்கு வழிகாட்டணும்னாக்கா அவங்க பெருத்த பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்கிட்டு அவங்க மனதார நம்மளை ஒரு சந்தோஷமாக ஒரு நினச்சாங்கனாலே அதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு கர்மாவை கொடுக்குன்னு சொன்னால் அது மிக இல்லை. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளபடியும் புரிய முடியும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.